ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மாயங்கள் காட்டுது ஹோய் அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் மெல்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் மெல்ல காதலிக்க எங்கெங்கு சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் ஒரு மைனா மைனா குருவி மனசார மனசாரப்பாடுது மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய் அது நைசா நைசா நதி போல ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் ஹோய் நாட்டு பெண்களிடம் பார்க்காத சங்கதியை கீழ்நாட்டில் பார்க்கும் பொழுது அதை பாராட்டி பாட்டு எழுது பாவாடை கட்டிக்கொண்ட பாலாடை போலிருக்க போராடும் இந்த மனது இது பொல்லாத காலை வயது சின்ன பூச்சரமி குட்டிக்கு உட்டிக்கு என்னை சேர்த்து இன்னும் தேவை என்றார் ஒத்துக்கோ கத்துக்கோ என்னை கேட்டு ஒரு மைனா மைனா குருவி நதி போல பாய் ஜோடியை தேடுது ஹோய் ஹோய் அது நைசா நைசா நைசாதி நதி போல ஆடுது ஜோடியை கூடுது காதோறம் மெல்லக்கடி ஏராளம் மல்லி தருவே அது போதாமல் மீண்டும் வருவே நான் தானே நீச்சல் குளம் நாள்தோறும் நீயும் வந்து ஓயாமல் நீச்சல் பழகு அடி தாங்காது உந்தன் அழகு அன்பு காயமெல்லாம் இன்றைக்கும் இன்றைக்கும் இன்பமாகும் அந்த நேரம் எல்லாம் இஷ்டம் போல் கஷ்டத்தான் இந்த தேகம் ஒரு மைனா மைனா பாடுது மா எங்கள் காட்டுது ஹோய் அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் மெல்ல காதலிக்கு எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் மெல்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மாயங்கள் காட்டுது ஓய் ஓய் அது நைசா நைசா தழுவி நதி ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் ஹொய்